ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார். இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாச வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும், அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா, மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை பற்றி சொல்லுவோம். இவர்களெல்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார். ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும். ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு. சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும். ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும் பொழுது. இதனால தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு. குரு பகவானை பொறுத்தவரையிலும் குரு பகவான் தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு. அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே. குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்லுவா. குரு பார்க்க கோடி நன்மை, குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார், அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இயற்கை சுபரில் முதல் சுபராக கருதக்கூடியவர் குரு பகவான். நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து பார்த்தோமே ஆனால் சூரியனு சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி இப்போ சொல்லியிருக்காங்க. அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தனகாரகன், புத்திகாரகன், அதாவது தனகாரகன், அதை தவிர வந்து புத்திரகாரகன், அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஒரு ஆசீர்வாதம் இருக்கணும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது. குரு எந்தெந்த இடத்த பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும்.
இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார், இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார். கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார். ஏன்னா அதிகமான சுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர். அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார். அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும். சரி, இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார். ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா, குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை, எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி. அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார். அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது. இதனால் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே, பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம், பேச்சுகளில் நல்ல வல்ல வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு. இதை தவிர வந்து பார்த்தோம்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. அதன் மூலியமாக அவர் கன்னியா ராசியையும் பார்க்கிறார், மகர ராசியையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கன்னியா ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது. ஏன்னா குருவே பார்க்கிறார் நேரடியாக. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னா குரு பகவான் குருபலம் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை, அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது, அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துடுத்தா அப்படின்னு சொல்லுவாள். குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையும் ஒன்பதாம் இடத்துலையும் இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால், ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தியும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக தட்டி போனவாளுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்து வந்துடுத்து அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை, அதாவது மறைந்திருக்கிறார், அதனால் வந்து அவர்கள் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரல அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி, அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும், இல்லைன்னா ஓம் குருதேவாய வித்மஹே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அதாவது வஸ்திர தானம் கொடுக்கறதும், அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது. இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது, குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும், உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதை தவிர பார்த்தாலேயானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகவும், உங்களால் முடிஞ்ச, அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததுனால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த வருஷம் பார்த்தாலேயானால், அதாவது குரோதி வருஷம் பதினெட்டாம் நாள் சித்திரை மாதத்தில் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து குரு பெயர்ச்சியார். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்றார். குரு வந்து இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் அதீத சுபத்துவம் பெறதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் உட்கார்றதுனால உங்களுடைய மதிப்பு கூடும். எது எடுத்தாலும் வெற்றி நிச்சயம். உங்களுடைய பா வார்த்தையில் பொலிவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது. அதாவது இந்த வருஷம்னா இந்த குரு பெயர்ச்சி அமையிறது. இந்த குரு பெயர்ச்சி அடுத்த வருஷம், அதாவது விஸ்வாசு வருஷம் இரு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம், உங்களுடைய பேச்சில் திறமையின் மூலியமாக எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் நீங்கள் வெற்றி வெல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
குரு வந்து உங்களுடைய ராசியிலேயே இருந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்தை சுபப்படுத்துறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உட்கார்ந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கறதன் மூலியமாக குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா புத்திர காரகன் புத்திர காரகனே வந்து புத்திர ஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இவ்வளவு நாளாக கேது பகவான் இருந்ததுனால அபார்ஷன் முதலான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு தான் அதனுடைய கவலை தெரியும். குழலினிது யாழினிது என்ப தன்மக்கள் மழலை சொல் கேளாதோர்னு வள்ளுவன் சொன்ன மாதிரி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அதனால் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்போ ஒரு பெரிய வரப்பிரசாதம் கிடைக்க போகிறது. குரு பகவானுடைய அருள் நிச்சயமாக உண்டு. கேது பகவான் இருந்தாலும் குரு பார்த்த கேது பகவானால் வந்து ஒரு பெரிய ஏற்றமும் யோகமும் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். அதனால் இவ்வளோ நாள் திருமணம் தட்டி போயிட்டு இருந்தவாளுக்கெல்லாம் திருமண யோகம் வந்தாச்சு. திருமணம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம், அதாவது இந்த குரு பெயர்ச்சியால் நிச்சயமாக நடக்க போகிறது. உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம், அதாவது குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார். அது ஒரு பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தையின் உடல்நிலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அதை தவிர வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவியர்லாம் பார்த்தாலேயானால் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பார்த்தால் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ஒரு சுபர் பார்க்க அந்த இடம் சுப சுபத்துவம் அதிகமாக கூடிய கூடமாக இருக்கும். அதனால் வந்து வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் ஒன்பதாம் இடத்தை போய் பார்க்கறதுனால மேல் படிப்பு படிப்புக்கு, அதாவது மாஸ்டர் ஆஃப் சயின்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள், அதை தவிர வந்து ஐஐடியில் வந்து எம்டெக் படிக்கிறது, இல்லைன்னா வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி படிக்கிறது, நீட்டில் நெக்ஸ்ட்டு அப்படின்னு பண்ணுறாங்க இல்லையா, அதை தவிர சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, இதிலெல்லாம் வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறுறது, இதெல்லாம் வந்து நிச்சயமாக நடக்கக்கூடும். வெளிநாட்டிற்கு போய் எம்பிஏ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் இந்த மாதிரியான யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு, அதாவது டாப் ஒரு டுவெண்ட்டி யூனிவர்சிட்டிஸில் படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
அதாவது மைண்டு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். மனசு கணக்குகள் ரொம்ப அதிகமாக போட வேண்டியிருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், கவலைப்பட தேவையில்லை. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர குழந்தை பிராப்தியும் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. மொத்தமாக பார்த்தாலேயானால் இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்குது. பொன்னான குரு பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அதாவது நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்கும். ஒரு வியாழக்கிழமையாவது அங்கே போயிட்டு அவருக்கு ஒரு உங்களால் முடிஞ்சது, அதாவது ஒரு வெண்ணக்காப்பு சாத்திட்டு வாங்கும். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முடிந்தவரை ப கல்வி கற்கும் மாணவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வாங்கும். அது வந்து குரு பகவானுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான பிரீத்தியாக கருதப்படுகிறது. அதனால் அதை பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெற்றி காண முடியும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.